கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு சிறுவனுக்கு எப்போதும் அதிக கோபம் வரும். அவருடைய தந்தை எத்தனையோ முறை அவனிடத்துல அது நல்லதல்ல என்று சொல்லி பார்த்தார். அவனுக்கு கோபம் கட்டுப்படுத்தவே முடியல. ஒரு நாள் அவனுடைய தந்தை ஒரு பை நிறைய ஆணிகளையும் ஒரு சுத்தியும் கொடுத்து ஒவ்வொரு முறை கோபம் வரும்போது தங்களுடைய வீட்டிற்கு வெளியே வெள்ளை சாயம் போட்ட கட்டை வேலியின் மீது ஒரு ஆணியை அடிக்கச் சொன்னார். அதன்படி அவன் அடித்த போது முதல் நாளில் முப்பத்தி ஏழு ஆணிகளை அடித்தான். அடுத்த சில வாரங்களில் அவன் கோபம் குறைய தொடங்கியது. ஏன் சொன்னா, ஒவ்வொரு முறையும் கோபம் வரும்போது வெளியே போய் ஆணிகளை அடிப்பதற்கு பதிலாக கோபத்தை கட்டுப்படுத்துவது அவனுக்கு எளிதாக காணப்பட்டது. அதை அவன் தகப்பன் கண்டபோது அவனிடம் ஒவ்வொரு நாளும் போய் அவன் அடித்த ஆணிகளை பிடுங்கச் சொன்னார். அவன் அப்படியே எல்லாவற்றையும் பிடுங்கி முடித்தான். அன்று சாயங்காலம் அவன் தந்தை அவனது கையை பிடித்து அவனை கூட்டிக் கொண்டு போய், மகனே, நீ செய்த காரியம் நல்லது. ஆனால் நீ ஆணி அடித்த இடத்தை பார். அந்த அழகிய வேலி இனி அப்படி இருக்க போவதில்லை. நீ ஆணி அடித்ததுனால ஏற்பட்ட துளைகளை பார். அது துளைகளோடு காட்சி அளிக்கிறது. அப்படித்தான் நீ அன்பு கூறுகிற ஒருவரிடம் நீ கோபத்தோடு பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் இந்த துளைகளை போல் இருதயத்தில் மாறாத வடுகளை ஏற்படுத்துகிறது. உன் கோபம் போன பிறகு எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அந்த வடுக்கள் மாறாமல் அப்படித்தானே இருக்கும். ஆகவே கோபத்தை குறைத்து கோபமான வார்த்தைகளை பேசாதபடிக்கு காத்துக்கொள் என்று அவனுக்கு அறிவுரை கூறினார். நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது. அது அடங்காத பொல்லாங்குள்ளதும் சாவுக்கு ஏதுவான விஷம் நிறைந்ததுமா இருக்கிறது. அதனால நம் பிதாவாகிய தேவனை துதிக்கிறோம். தேவனுடைய சாயலின்படி உண்டாக்கப்பட்ட மனுஷரை அதனாலே சபிக்கிறோம். யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை சொந்தமாக கொண்ட ஜனம் நாவை அடக்கிக் கொள்ள பழக வேண்டும். தேவன் கொடுத்த நாவை மற்றவர்களை உற்சாகப்படுத்தவும், திடனற்றவர்களை தேற்றவும், தேவனை துதிக்கவும் பயன்படுத்த வேண்டும். இனிய நாவு எலும்பையும் நொறுக்கும் என்று நீதிமொழிகள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தின் பின்பகுதியில நாம் பார்க்கலாம். மற்றவர்களுக்கு பயன்படும் வார்த்தைகளை பேசுவோம். அது மட்டுமல்ல, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் என்று வேதம் நமக்கு கூறுகிறது. நாம் எதை பேசுகிறோமோ அதன்படிதான் நடக்கும். நாம் மரணத்துக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசினால் அதன் கனியை புசிப்போம். ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசினால் ஜீவனை பெறுவோம். உதாரணத்திற்கு சங்கீதம் இருபத்தி மூணு ஆறுல, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று பார்க்கிறோம். அதை கூறுவது விட்டுவிட்டு, என் தந்தைக்கு அல்லது தாய்க்கு இரத்த அழுத்த வியாதி இருக்கிறது அல்லது சர்க்கரை வியாதி இருக்கிறது, அதனால என்னையும் அது தொடரும் என்று நம் வாயினால் அறிக்கை செய்து மரணத்துக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசுவது போலாகும். அதற்கு பதிலாக டயபெட்டிஸோ அல்லது ஹைப்பர் டென்ஷனோ அல்ல, நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று அறிக்கை செய்வது ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசுவது போலாகும். ஒவ்வொரு நாளும் இந்த இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை நீங்கள் வாசித்து அறிக்கை செய்து பாருங்களேன். நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுக்கு செய்ய அவர் கிருபையுள்ளவராகவே இருக்கிறார். ஆகவே நல்ல வார்த்தைகளை பேசுவோம், விசுவாச வார்த்தைகளை பேசுவோம், மற்றவர்களுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் கொண்டு வருவோம். அதற்காகவே தேவன் நாவை படைத்தார் என்று விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் நாவினால் நாங்கள் பாவம் செய்யாதபடி எங்கள் நாவுகளை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதபடி விசுவாசமான வார்த்தைகளை பேசி அதன் கனியை புசிக்க எங்களுக்கு கிருபை செய்யும். மற்றவர்களை பாதிக்கிற விசனப்பட வைக்கிற வார்த்தைகளை பேசாதபடி ஒவ்வொரு நாளும் எங்களை காத்துக்கொள்ளும். இந்த நாவினால உம்மை துதிக்கிறவர்களாக, நன்றியால் எப்பொழுதும் உம்மை மகிமைப்படுத்துகிறவர்களாக பாடிக்கொண்டிருக்கிற கிருபை செய்யும். எங்கள் செபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.